வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நாம் திருமுருகாற்றுப்படை விளக்கத்தை கண்டு வருகிறோம். முன்னால் களவேள்வியை நடத்தும் கைகளையும் இன்பம் வழங்கும் கைகளை பார்த்தோம். இப்பொழுது முருகன் அலைவாய்க்கு எழுந்தருளுதலை கண்டு களிக்கப் போகிறோம். முருகன் 6 முகங்களோடும் 12 திருக்கரங்களோடும் தன்னுடைய பிணிமுகம் என்னும் யானையின் மேல் ஏறிக்கொண்டு வருகிறான். திருச்சீரலைவாய் என்னும் பெயருடைய திருச்செந்தூருக்கு வருகிறான். அவன் வான் வழியே எழுந்தருளுகிறான். சூரபத்மனோடு போர் செய்யும் பொருட்டு கந்தகிரியினின்றும் புறப்பட்டு பல தலங்களின் வழியே வந்து திருச்செந்தூரை அடைந்து அங்கே தங்கினான் என்று கந்தபுராணம் கூறுகிறது. முருகன் விசும்பின் வழியே எழுந்தருளும் போது அந்தர துந்துமிகள் முழங்குகின்றன, வேறு இசைக்கருவிகளும் ஒலிக்கின்றன. வைரம் ஏறிய ஊது கொம்புகளின் பேரொலி கேட்கிறது. தூய வெண்மை நிறமுள்ள சங்குகள் முழங்குகின்றன. இடி இடித்தாற் போல வலிமையுடன் அதிரும் முரசுகள் ஒலி எழுப்புகின்றன. அந்தர பல் இயம் கரங்க திண்காழ் வயிர் எழுந்து இசைப்ப வால் வளை ஞரல உரம் தலை கொண்ட உருமிடி முரசமோடு என்று கூறுகிறார் நக்கீரர். வான் உலகத்தில் உள்ள இசைக்கருவிகள் முழங்க, திண்ணிய வைரத்தையுடைய கொம்புகள் ஓங்கி ஒலிக்க, வெண்மையான சங்குகள் ஒலியை எழுப்ப, வலிமையை உடைய இடியை போன்ற முரசங்களோடு என்ற கருத்தை தெரிவிக்கிறது. மயில் முழங்க என்று சொல்ல வருகிறார். பல்லியம் என்றால் பல வாத்தியங்கள், கரங்க என்றால் ஒலிக்க, காழ் என்றால் வைரம், வயிறு என்றால் ஊது கொம்பு, வால்வளை என்றால் வெள்ளிய சங்கு, ஞரல என்றால் ஊத, உரம் என்றால் வலிமை, உரும் இடி என்றால் பெரிய இடி. முருகனுக்கு மயிலும் ஒரு கொடி. பல பிலிகளை உடைய மயிலை அவன் வெற்றி கொடியாக ஏந்தியிருக்கிறான். சுற்றி சூழ பல வகை வாத்தியங்கள் ஒலிப்பதைக் கண்டு முருகன் ஆணையினால் அந்த மயிலும் தன் குரலை எழுப்பி ஒலிக்கிறது. பல்பொறி மஞ்ஞை வெல் கொடி அகவ, பல பீலிகளை உடைய மயிலாகிய வெற்றி கொடி குரல் காட்ட. பொறி என்றால் இங்கு பீலி, அகவை என்றால் குரல் முழக்கம் இடுகிறதாம். மன்னர்கள் வரும்போது அவர்களுடைய வரவை யாவரும் அறிந்து கொள்ளும்படி இசைக்கருவிகளை முழக்குவார்கள். அவர்களை கண்டு இன்புற்று தம் குறைகளை சொல்லிக் கொள்ளவும் வேண்டிய உபகாரங்களை பெறவும் மக்கள் அவர்களை அணுகுவார்கள். அப்படி அவர்களால் நலம் பெறுவோர்களுக்கு அவர்களின் வரவை அறிவிக்கவே இந்த இசைக்கருவிகளை முழக்குவார்கள். வருவோர்களின் தகுதிக்கு ஏற்றபடி இந்த வாத்தியங்கள் இருக்கும். இறைவன் திருவீதியில் உலா வரும்போது பல வாத்தியங்களை வாசிப்பதை நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம் அல்லவா? முருகன் எல்லோரிலும் வல்லவன், பெரிய உபகாரி. ஆதலால் தேவர்கள் அவன் வரவை அறிவிக்கும் இசைக்கருவிகளை முழக்குகிறார்கள். இந்த பேர் ஆரவாரத்தோடு முருகன் வானத்தின் வழியே வருகிறான்.
உலகிலுள்ள அன்பர்கள் யாவரும் தன்னை வந்து வழிபட்டு உய்தி பெறும் பொருட்டு அவன் சில இடங்களில் திருக்கோயில் கொண்டு காட்சி தருகிறான். திருச்செந்தூரில் தங்கி மக்களுக்கு கருணை பாலிக்கும் பொருட்டு இப்போது எழுந்தருளி வருகிறான். மக்களுக்கு அவனுடைய திருவருளை பெற வேண்டும் என்று உள்ள விருப்பத்தை காட்டிலும் அவர்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று அவன் கொண்டுள்ள விருப்பம் மிக அதிகமானது. குழந்தை உணவு உண்ண வேண்டும் என்று கொள்ளும் விருப்பத்தை விட அதற்கு ஊட்ட வேண்டும் என்ற வேகம் தாயினிடம் மிகுதியாக இருக்கிறது அல்லவா? அவ்வாறே முருகனுக்கும் கருணை வேகம் இருக்கிறது. மக்கள் இறைவனை வழிபட எண்ணாவிட்டாலும் அவன் அவர்களை ஆட்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை மாற்றுவதில்லை. பிள்ளை தன் தாயை புறக்கணித்து விட்டாலும் தாய் தன் பிள்ளையை மறப்பதே கிடையாது. பிள்ளை பாசம் அவளை விட்டு போவதில்லை. அதையே எண்ணியே பெற்ற மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு என்ற பழமொழி எழுந்தது. இறைவனை சுந்தரமூர்த்தி நாயனார் பித்தா என்று பாடினார். எல்லோரையும் பெற்றவனாகிய அவன் அவர்கள் தன்னை மறந்தாலும் அவர்களை ஆட்கொள்ள வேண்டும் என்று பித்து பிடித்திருக்கிறானா. அவனுடைய கருணை அவ்வளவு வேகமானது. நோயாளிகள் வந்து காத்திருப்பார்களே என்ற கடமை உணர்ச்சியுடைய மருத்துவர் ஒருவர் தம் மருத்துவ சாலைக்கு காரில் விரைவது போல முருகன் திருச்செந்தூரை நோக்கி யானை மேல் விரைந்து வருகிறான். விசும்பு ஆறாக விரை செலல் முன்னே என்று கூறுகிறார் நக்கீரர். ஆகாயமே வழியாக விரைந்து செல்வதை திருவுள்ளத்தில் கொண்டு இவ்வாறு கூறுகிறார். இவ்வாறு சென்று திருச்சீரலைவாயை அடைந்து அங்கே தங்கியிருக்கிறான். அன்பர்களுக்கு அருள் சுரக்கும் பொருட்டு இவ்வாறு தங்குதல் அவனிடத்தில் நிலை பெற்ற குணமாகும். நல்ல குணம்தானே. உலகம் புகழ்கின்ற தலம் திருச்செந்தூர். நாளுக்கு நாள் அதன் மேன்மையும் சிறப்பும் ஓங்கி வருகின்றன. அந்த அலைவாயில் அவன் எழுந்தருளி இருக்கிறான். உலகம் புகழ்ந்த ஓங்குயர் விழுச்சீர் அலைவாய் சேரலும் நிலை இய பண்பே. உலகத்தார் புகழ்ந்த நாளுக்கு நாள் ஓங்கி வருகின்ற உயர்ந்த மேலான சிறப்பை உடையது அலைவாய். அந்த அலைவாய்க்கு சென்று தங்குவதும் அவனுடைய நிலைத்த பண்பாகும். சேரல் என்றால் செல்லுதல், இங்கே சென்று தங்குதல் என்ற குறிப்பை உணர்த்துகிறது. திருப்பரங்குன்றத்தில் இருப்பதோடு திருச்சீரலைவாயிலும் இருப்பான் என்பதை உம்மை காட்டுகிறது. மனிதன் ஒரு காலத்தில் ஓரிடத்தில்தான் இருப்பான். முருகன் எங்கும் எப்பொழுதும் இருப்பான். ஒரே காலத்தில் பல இடங்களில் பலருக்கு காட்சி தந்தருளுவான். திருப்பரங்குன்றத்தில் சில காலம், அலைவாயில் சில காலம் இருப்பான் என்று கொள்ளக்கூடாது. திருப்பரங்குன்றத்தில் உரிமையோடு தங்கியிருப்பதைப் போலவே திருச்செந்தூரிலும் தங்கியிருப்பான். இப்படி ஒரே சமயத்தில் பல இடங்களில் இருத்தல் அவனுடைய நிலையான பண்பு. சர்வ வியாபி அல்லவா? அப்படி இருக்கிறதால் இப்படி இருப்பது அவனுக்கு சாத்தியமாகிறது.
பூமிக்கடியில் எங்கும் தண்ணீர் இருக்கிறது. அதனால் எங்கே வெட்டினாலும் தண்ணீர் கிடைக்கிறது. ஒரே சமயத்தில் பல இடங்களில் பல கிணறுகள் வெட்டினாலும் தண்ணீர் கிடைக்கிறது. அவ்வாறு எங்கும் நிறைந்திருக்கும் முருகன் பல இடங்களிலும் ஒரே சமயத்தில் வெளிப்படுகிறான். திருச்செந்தூருக்கு அலைவாய் என்பது ஒரு பெயர். அதையே சீர் அலைவாய் என்றும் திருச்சீர் அலைவாய் என்றும் அடைகளோடு சேர்த்து வழங்குவார்கள். அலை மோதும் கடற்கரையில் அலையின் வாயிலே திருக்கோயில் அமைந்திருப்பதால் இந்த பெயர் உண்டாயிற்று. அலைவாயில் முருகன் எழுந்தருளியிருக்கிறான். அது மட்டுமா, இன்னும் கேள் என்கிறார் நக்கீரர். அலைவாய் சேரலும் நிலை இய பண்பே அதா அன்று. அது மட்டுமல்ல, மேலே பாருங்கள் என்று மேலே மூன்றாவது படை வீடாகிய திருவாவினன்குடியை சொல்ல வருகிறார். அந்த திருவாவினன்குடியை பற்றி பிறகு பார்ப்போம். காத்திருங்கள். நன்றி, வணக்கம். uma balasubramanian.